காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே online classes, test page and audio classes எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து இந்திய சாட்சிய சட்டம், the Indian Evidence Act eighteen seventy two வந்து பார்க்க போகிறோம். இதில் பதினோரு அத்தியாயம் இருக்குது, நூற்றி அறுபத்தி ஏழு செக்ஷன் வந்துருக்கு. இப்போ பார்க்க போகிறது நம்ம அத்தியாயம் மட்டும்தான் வந்து பார்க்க போகிறோம். பதினோரு அத்தியாயம் இருக்குது. அந்த பதினோரு அத்தியாயம் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாக தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ Department Quota படிக்கக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அத்தியாயம் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரை, பகுதி ஒன்று சங்கதிகளின் தொடர்புடைமை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறுந்தலைப்பு, அலாவுகை தொடக்கம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமனாக வந்து இன்ட்ரோ எப்படி இருக்குமோ அதை மட்டும் சொல்லக்கூடியதான் அத்தியாயம் ஒன்று முன்னுரை. அத்தியாயம் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருண்மைகளின் தொடர்புடைமை பற்றி சொல்லக்கூடியது. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிவிஷன்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. ஏற்புரைகள்லாம் என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் உரைனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்சிகளை தெரிவிக்கப்பட்ட முடியாதவர்களால் செய்யப்படும் உரைகள் அதுனா என்ன, அதே மாதிரி சிறப்பு சூழ்நிலைகளில் செய்யப்பட்ட உரைகள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ரெண்டு வந்துருக்கும். அதே மாதிரி ஓர் உரையில் எந்த அளவுக்கு மெய்ப்பிக்கப்பட வேண்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் டைமில் நம்ம டீட்டெயில்ஸாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நீதிமன்றங்களின் தீர்ப்புக்கு எப்போது தொடர்புடையன, மூன்றாம் மாணவர்களின் கருத்துக்கள் எப்போது தொடர்புற்றவை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ரெண்டில் வந்து இருக்குது. குண இயல்பு எப்போது தொடர்புற்றது. அத்தியாயம் மூணு வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ரெண்டு நிரூபணத்தை பற்றி. அப்போ அத்தியாயம் ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செக்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்கணும். அது எல்லாமே கிளாஸஸ் டைமில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லுவேன், அதை வந்து லிசன் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம அத்தியாயத்தை மட்டும் பார்க்கலாம். ஸோ அத்தியாயம் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பிக்கப்பட தேவையில்லாத நிகழ்மைகள். ஸோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னா அந்த உண்மையை நம்ம வந்து தேவையில்லாத நிகழ்மைகள் நிகழ்த்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அத்தியாயம் மூணு வந்து சொல்லுது. அத்தியாயம் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்மொழி சாட்சியம் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் நாலு. அத்தியாயம் ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திர சாட்சியம் பற்றி, டாக்குமெண்ட் அதை உள்ள அந்த எவிடன்ஸ் பற்றி தான் சொல்லக்கூடியது அத்தியாயம் ஐந்து. அத்தியாயம் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டி அத்தியாயம் ஐந்தில் வந்து பொது பத்திரங்கள் இருக்குது, தனியார் பத்திரங்கள் இருக்குது, இதுக்கான எக்ஸ்பிளைனுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பத்திரங்கள் பற்றிய துணிவு இதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ஆறு, பத்திர சாட்சியத்தால் வாய்மொழி சாட்சியம் நீக்கப்படுதல் பற்றி. ஒரு டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் இருக்கும்போது நம்ம வாயால் சொல்லக்கூடிய சாட்சியங்கள் வந்து ரிமூவ் ஆகும். ஸோ அதை சொல்லக்கூடியதான் அத்தியாயம் ஆறு. அத்தியாயம் ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெய்ப்பிக்கும் சுமை பற்றி. ஓகேவா, உண்மையை வந்து நம்ம வந்து நிரூபணம் பண்ணணும், அதை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் ஏழு. அத்தியாயம் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரண்தடை பற்றி இருக்கு. அத்தியாயம் ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்சிகள் பற்றி இருக்கு. அதே மாதிரி அத்தியாயம் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்சிகளை விசாரித்தல் பற்றி இருக்கு. அத்தியாயம் பதினொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பதினொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்சியத்தை முறையற்ற வகையில் அனுமதித்தலும் நிராகரித்தலும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. ஆக மொத்தம் பதினோரு அத்தியாயம் இருக்கு, நூற்றி அறுபத்தி ஏழு செக்ஷன் இருக்கு. ஒவ்வொரு செக்ஷனுமே வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி அடுத்த வீடியோ கிளாஸில் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம லா படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பேர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். I P C, C R P C, I E A, P S O. I P C வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தண்டனை அபராதம் எவ்வளவோ அதை மட்டும் சொல்லக்கூடியதான் ஐபிசி. சிஆர்பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசியில் ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டு சிஆர்பிசியில் வந்து எப்படி நிறைவேற்றணுமோ காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் உள்ள உறவு முறையை பற்றி சொல்லக்கூடியதான் சிஆர்பிசி. ஐஇஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசியில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், சிஆர்பிசி படி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஐஇஏ படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபரை குற்றம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி எவிடன்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து சமர்ப்பிக்கணும். அதான் வந்து ஐஇஏ. ஓகேவா? பிஎஸ்ஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காவல்துறை நபர் வந்து டியூட்டி வந்து எந்தெந்த ஆர்டரில் பார்க்கணும், ஒபே the order அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த ஆர்டரில் வந்து டியூட்டி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ. போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையில் நடக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், மாற்றங்கள், பாதுகாப்பு வழிமுறைகள் அது எல்லாம் சொல்லக்கூடியதான் பிஎஸ் போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேவா? ஸோ நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக வந்து ஐஇஏ, பிஎஸ்ஓ, ஐபிசி, சிஆர்பிசி எல்லாமே வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.